எப்போவுமே தமிழ் சினிமா ரசிகர்கள் மற்ற லாங்குவேஜ் ரசிகர்களை விட வந்து பார்த்திங்கன்னா வெறி பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் எதில் அப்படின்னா, என் ஹீரோ பெருசா உன் ஹீரோ பெருசா, என் ஹீரோ வந்து அதிக கலெக்ஷன் கொடுக்காரா இல்லை உன் ஹீரோ அதிக கலெக்ஷன் கொடுக்காரா அப்படிங்கிற பஞ்சாயத்து தான் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் இருந்துச்சு, எத்தனை படங்கள் ஹிட்டு கொடுத்துக்காரு எங்கள் ஹீரோ, உங்கள் ஹீரோ எத்தனை படம் ஹிட்டு கொடுத்துக்காரு, இவ்வளவு தான், என் ஹீரோ 100 நாள் படம் கொடுத்துக்காரு, ஆனால் உன் ஹீரோ வந்து அது கூட இல்லை, என் ஹீரோ சில்வர் ஜூப்ளி 175 நாட்கள் படம் கொடுத்துக்காரு, உன் ஹீரோ நடித்த படம் வெறும் 120 நாள் தான் ஓடிச்சு. இப்படி நம்பர் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே தமிழ் சினிமா ரசிகர்கள் சண்டை போட்டு தான் இருக்காங்க. அந்த நம்பர் இப்போ எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா கலெக்ஷன் அமௌண்ட்டில் வந்து நிற்கிது. அதுவும் என் ஹீரோ இத்தனை கோடி சம்பளம் வாங்குறாரு, ஆனால் உன் ஹீரோ இதை விட கம்மியாக தான் வாங்குறாரு, என் ஹீரோவோட படம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு கோடி கலெக்ஷன் இவ்வளவு கோடி கலெக்ஷன் அப்படின்னு இதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ குறிப்பாக எல்லா ரசிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா 1000 கோடி கலெக்ஷன் பண்ணக்கூடிய படம் எது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், என் ஹீரோவோட படம் தான் 300 கோடி கலெக்ஷன், 400 கோடி கலெக்ஷன், 500 கோடி கலெக்ஷன் அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெரிய ஹீரோ படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த ஹீரோ படம் எவ்வளவு கலெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்னு அந்த தயாரிப்பு நம்ம சொல்லுதோ அதை விட அடுத்த ஹீரோ படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு 50 கோடி எக்ஸ்ட்ரா போட்டுக்கு அப்படின்னு போட்டுக்கிறதும் சகஜமாக நடந்து தான் இருக்குது. இதற்கு வந்து பல ஹீரோக்களை பல படங்களை உதாரணமாக சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இந்த பஞ்சாயத்து ஓடிட்டுருக்கு. ஸோ இதையெல்லாம் நமக்கே தெரியும் போது நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவுக்கு தெரியாதா என்ன? சூர்யாவை பற்றி நமக்கே தெரியும். அவர் வந்து ஒரு படம் நல்லா வரணும், தன்னுடைய கதாபாத்திரம் நல்லா வரணும் அப்படிங்கிறது தான் நினைப்பாரே தவிர இத்தனை கோடி கலெக்ஷன் ஆகும் அத்தனை கோடி கலெக்ஷன் ஆகும் அப்படிங்கிற அந்த கலெக்ஷன் நம்பர் கேமில் மாட்டவே மாட்டார். ஸோ இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவே ரசிகர்களிடம் சொல்லியிருக்காரு. மெய்யழகன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மெய்யழகன் படம் 27ஆம் தேதி வருது, படத்தை படமாக பாருங்கள், படத்தை வியூ பண்ணுங்கள், ரிவ்யூ பண்ணாதீங்க. ஸோ இந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் ஆகுது அப்படிங்கிற அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிட்டாரு. இப்போ பார்க்கும்போது எல்லாருக்கும் என்ன தோணுன்னா, இந்த மெய்யழகன் படத்தோட ப்ரொடியூசர் நம்ம சூர்யா, ஒரு ப்ரொடியூசராக அவர் சொல்லியிருக்காருப்பா அப்படின்னு. அவர் ப்ரொடியூசராக மட்டும் சொல்ல கிடையாது. நான் ஏற்கனவே முன்ன சொன்ன மாதிரி அவருடைய Kanguva படம் ரிலீஸ் ஆனாலும் தயவு செஞ்சு படத்தை படமாக பாருங்கள், ரசிங்க, கொண்டாடுங்க. அதை விட்டு புட்டு இந்த படம் வந்து 100 கோடி தான் கலெக்ஷன் ஆயிடுச்சு, 500 கோடி தொடவே இல்லை, இதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறத தான் ஒரு ஹீரோவாகவும் அவர் வந்து வலியுறுத்தார். ஸோ அவருடைய அந்த மனநிலையை நம்ம வந்து ரசிகர்களாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு. எந்த ஒரு படத்தையும் முதல்ல படத்தை ரசிக்க தான் போகிறோம். ஸோ ரசிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த வசூல், லாபம், நஷ்டம் இதெல்லாம் தயாரிப்பாளரோட பஞ்சாயத்து. ஸோ இதை வந்து சூர்யா படத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா ஹீரோக்களோட படங்களுக்கும் நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கலாம்.